இதற்கடுத்து கொடிக்குளம் ஏ தெஞ்சேந்தல் இரணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கடுத்து கொடிக்குளம் ஏ தெஞ்சேந்தல் இரணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். விட்டுருங்க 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 தம்பி, விட்டுருங்க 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 விட்டுருங்க. ஒரு புள்ளி சாது. வெயிட். இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி. சாது செவன்ஸ் நம்பர் நைன். மல்லலுக்கு பதினஞ்சு, சாது பதினாலு. இருங்க. ஆலண்டர் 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 உள்ள வாங்க. Number nine. ஏ அவர் உள்ள விடுங்க. ஒரு ஆள் பேசுங்க. வடக்கு மல்லலுக்கு ஒரு புள்ளி. அண்ணே ஆடுங்க ஆடுங்க.
அண்ணா ராஜேஷ் தம்பி, இதெல்லாம் யதார்த்தமா நடக்கிறது, வேணும்லாம் பண்றது இல்லை. அவர் ஒரு நல்ல பிளேயர் தான், அவனுக்கு தெரியாமலாம் இருக்காது. லைன் நம்பர் கொஞ்சம் கரெக்டா இருங்க. Time out. Second half first time out Sadhu. கடைசி ஐந்து நிமிடங்கள். Bonus plus one two point Sadhu. தம்பி அடிக்கடி ஆர்கியூமெண்ட் பண்ணாதே, ரெண்டு டீமு கொஞ்சம் கேட்டு விளையாடுங்க. ஒரு புள்ளி வடக்கு மல்லல். ஏய் விட்டுரு விட்டுரு விட்டுரு, தூக்கி விடு. ஒரு புள்ளி வடக்கு மல்லல். ஒரு புள்ளி வடக்கு மல்லல். லைனா உட்கார வைங்க, அந்த லாஸ்ட்ல உட்கார வைங்க. கடைசி நான்கு நிமிடங்கள்.
கடைசி மூன்று நிமிடங்கள். ஒரு புள்ளி கருங்குளம். ஏய் தம்பி, தம்பி ராம்குமாரு, ராம்குமாரு தம்பி, தள்ளி நின்று பேசுங்க முதல்ல. தம்பி ராமே கொஞ்சம் தம்பி, தம்பி ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் சொல்றதை கேட்டு விளையாடுங்க. ஒரு ஆள் போய் பேசுங்க, ஒரு ஆள் போய் பேசுங்க. உங்க உங்க ரீசனா ஒரு ஆள் போய் சொல்லுங்க. அதான் ஒரு ஆள் போய் பேசுங்க. தம்பி ஆடுறா, தம்பி ஆடுங்க ஆடுங்க. ஏய் தம்பி சொல்றதை கேளுங்க. ராமு ராமு ஒரு ஆள் பேசுங்கப்பா, ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆள் பேசுங்க. தம்பி ஆடுங்க, கோச்சுக்கிறாதே. அண்ணே ஏய் தம்பி கொஞ்சம் சொல்றத கேளுங்க தம்பி, கேட்டு பேசுங்க. நீங்க ஆள் வந்து பேசுறீங்க. இருங்க இருங்க, நான் பேசட்டேன். தம்பி சொல்றத கேட்டு விளையாடுங்க. தம்பி தம்பி ஏய் தம்பி
ஹலோ தம்பி, இங்க பாரு, விழா கமிட்டிங்கிற நடுவரை வந்து எந்த இதுவும் யாரும் பண்ணக்கூடாது. இங்க கமிட்டிட்ட கேளு, உன்னுடைய கருத்தை கமிட்டிட்ட சொல்லி நாங்க கேட்டு தரோம். ஏ இங்க பாரு, என்னையா கமிட்டிட்ட சொல்லு, கருத்தை கேளு. அங்க விழா நடுவரை தொடக்கூடாது. கமிட்டிட்ட கேளுங்கப்பா, எதா இருந்தாலும் அப்செக்ஷன் தெரிஞ்சா இங்க சொல்லு, கேட்டு தரேன். நடுவரை போய் நீ தொடக்கூடாது. ஏய் தம்பி, நான் சொல்றேன், டேய் டேய் இங்க வா, நாங்க சொல்றோம் கேளு, கமிட்டி சொல்றோம் கேளு, உன்னுடைய கருத்தை இங்க சொல்லு. நீங்க ஆரம்பிப்பா. இந்த விளையாட்டு வீரருக்கு அன்பான வேண்டுகோள், எந்த ஒரு இது நிகழ்ச்சி என் அப்செக்ஷன் தெரிவிச்சா விழா கமிட்டிட்ட சொல்லுங்க, நடுவரை மட்டும் தொடர்ந்து வச்ச வேலையை விட்டுருங்க தயவு செய்து.
அண்ணே, முடிஞ்ச அளவு டீசெண்டா பேசி அம்பேர்ட்ட அப்ளை பண்ணுங்க, வேணாம்லாம் சொல்லல. ஒரு புள்ளி வடக்கு மல்லல் என்எஃப்சி ஸ்போர்ட்ஸ் கிளப். ஒரு புள்ளி சாது. சி மூன்று நிமிடங்கள்.
ஒரு புள்ளி வடக்கு மல்லல். ஒரு புள்ளி வடக்கு மல்லல். கடைசி இரண்டு நிமிடங்கள். Time out Karungulam. Second half first time out. Second time out Karungulam. Time out over. அண்ணே அண்ணே என்னண்ணே உட்கார்ந்து.
சைடு நம்பரு அண்ணே, சைடு நம்பரு தம்பி இங்க வாங்க. என்ன உட்காருங்க, சைடு நம்பரு சொல்றத கேளுங்க, உட்காருங்க. நீங்க லைனா உட்கார்ந்தா தானே அவுட்டு தெரியும். கொஞ்சம் உட்காருங்க.
லாஸ்ட் ஒரு நிமிஷம்ண்ணே.